அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ். தஃப்சீர் இப்னு கஸீர் குர்ஆன் விளக்க உரையை பார்த்து கொண்டிருக்கிறோம். சூரா அல் பக்ராவுடைய முப்பத்தைந்து மற்றும் முப்பத்தி ஆறினுடைய ஆயத்தின் விளக்கத்தை பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆதம் ஹவ்வா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் சொர்க்கத்திலே எதனால் பூமிக்கு அனுப்பப்பட்டார்கள், ஷைத்தான் என்ன சூழ்ச்சி செய்தான் என்ற விவரத்தை அல்லாஹ் விளக்கத்தை இந்த ஆயத்திலே அடியார்களுக்கு கூறுகிறான். அது எந்த மரம்? மரத்தை நெருங்க வேண்டாம் என்று அல்லாஹ் கூறுகிறான். அது எந்த மரம் என்ற விளக்கத்தை இன்று பார்க்கலாம். அந்த மரம் என்பதாக அல்லாஹ் கூறுகிறான். ஆனால் இந்த மரத்தை மட்டும் நெருங்காதீர்கள் என்று அல்லாஹ் கூறியது ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை பரிசோதிக்க தான். தடை தடை விதிக்கப்பட்ட அந்த மரம் எது என்பது தொடர்பாக விரிவுரையாளரிடையே கருத்து வேறுபாடு நிலவுகிறது. அது திராட்சை கொடி என்று இப்னு அப்பாஸ் அலி அல்லா அவர்கள் கூறியதாக சுத்தி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் அறிவிக்கின்றார்கள். கோதுமை பயிர்தான் அது என யூதர்கள் கருதுகின்றனர். அது தானிய கதிர் என இப்னு அப்பாஸ் அலி அல்லா அவர்கள் கூறியதாக இப்னு ஜரீர் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் அறிவிக்கின்றார்கள். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்வின் தடையை மறந்து எந்த மரத்திலிருந்து சாப்பிட்டார்கள் என்றும் எந்த மரத்தின் அருகில் இருந்து கொண்டு பாவ மன்னிப்பு கோரினார்கள் என்றும் விளக்கம் கேட்டு இப்னு அப்பாஸ் அலி அல்லா அவர்கள் பழைய வேதங்களை கற்றறிந்த அபுல் ஜலத் ஜைலான் பின் ஃபர்வா ரஹ்மத்துல்லாஹி அவர்களுக்கு கடிதம் எழுதினார்கள். அதற்கு அபுல் ஜலத் அவர்கள் பாருங்க, வேதங்கள் முன்பு இறங்கின வேதங்கள்ல இருந்தும் செய்திகள் ஏற்கப்படும். ஆனால் நபிசாஸ்லாம் அதை பற்றி கேட்கப்பட்டுச்சு. அவங்க கூறக்கூடிய செய்தியை நம்ம நம்பலாமே யாரா சொல்லலாம் என்று. அதை நம்ம நம்ப வேணும் நம்பணும் அப்படிங்கிறதும் கிடையாது, மறுக்கணும் அப்படிங்கிறது கிடையாது என்று கூறினார்கள். இருந்தாலும் பாருங்கள், அபு ஜலத் அவங்க அப்படிங்கிற ஒரு நபர்கிட்ட இருந்து இந்த செய்தியை பதிவு செய்கிறாங்க. இவங்க முன்பு வேதையை கற்றுக்கொண்டு தீனில் நம்முடைய தீனிலிருந்த ஒரு முக்கியமான ஒரு பெரியார் இவங்க. அபு ஜலத் அவர்கள் சொல்கிறாங்க, ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு தடை விதிக்கப்பட்ட மரம் எது என்று நீங்கள் என்னிடம் கேட்கிறீர்கள். அது தானிய கதிராகும். மேலும் அவர்கள் எந்த மரத்தின் அருகிலிருந்து பாவ மன்னிப்பு கோரினார்கள் என்று கேட்கிறீர்கள். அது ஆலிவ் மரமாகும் என்று பதிலெழுதினார்கள். இதை பனு தமீம்கள் ஒருவர் தமக்கு அறிவித்ததாக இப்னு ஜரீர் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் தெரிவிக்கின்றார்கள். அபு மாலிக் ரஹ்மத்துல்லாஹி இவர்களெல்லாம் முன்பு காலத்தில் வந்த மிகப்பெரிய ஒரு கல்வி மாமேதைகள். அபு மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூறியதாக சுஃபியான் அஸ் சௌரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூறுகையில், அந்த மரம் பேரிச்ச மரமாகும் என்றும் குறிப்பிட்டார்கள். அது அத்தி மரம் என முஜாஹித் ரஹமத்துல்லாஹி அவர்கள் கூறியதாக இப்னு ஜரீர் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் அறிவித்துள்ளார்கள். இமாம் அபு ஜாஃபர் இப்னு ஜரீர் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூறுகிறார்கள், இந்த விஷயத்தில் சரியான கருத்து என்னவென்றால் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களையும் அவருடைய துணைவியாரையும் சொர்க்கத்து மரங்களில் ஒரு குறிப்பிட்ட மரத்திலிருந்து எதையும் உண்ணக்கூடாதென இறைவன் தடை செய்தான். ஆனால் அந்த மரத்திலிருந்து அவ்விருவரும் உட்கொண்டு விட்டனர். அந்த மரம் குறித்து சிலர் கோதுமை பயிர் என்றும், வேறு சிலர் திராட்சை கொடி என்றும், இன்னும் சிலர் அத்தி மரம் என்றும் கூறுவதுண்டு. உண்மையில் அந்த மரம் இந்த மூன்றில் ஒன்றாக கூட இருக்கலாம். ஆனால் அது எந்த மரம்தான் என்பது நமக்கு துல்லியமாக தெரியாது. ஏனென்றால் அதற்கு குர்ஆனிலோ ஆதாரபூர்வமான நபிமொழியிலோ எந்த ஆதாரத்தையும் இறைவன் தன் அடியார்களுக்கு வழங்கவில்லை. அது இன்ன மரம்தான் என்று துல்லியமாக தெரிந்து கொள்வதால் எந்த பயனும் கிடையாது. தெரியாமல் இருப்பதால் எந்த இடையூறும் கிடையாது. அல்லாஹுவை மிக அறிந்தவன். ஷைத்தான் அம்மரத்தை வைத்து அவ்விருவரையும் வழிதவர செய்தான் என்பதை குறிக்க வசனத்தின் மூலத்தில் ஃபஅஸல்லஹுமுஷ் ஷைத்தான் ஷைத்தானு அன்ஹா எனும் வாக்கியம் இந்த ஆயத்திலே இடம்பெற்றுள்ளது. இதில் அன்ஹா எனும் சொல்லில் உள்ள ஹா எனும் பிரதி பெயர் சொல் சொர்க்கத்தை குறிக்கும் எனலாம். இதன்படி அவ்விருவரையும் ஷைத்தான் சொர்க்கத்திலிருந்து அப்புறப்படுத்தி விட்டான் என பொருள் அமையும், அல்லது அந்த மரத்தை குறிக்கும் என்றும் கூறலாம். இதன்படி அவ்விருவரையும் இந்த மரத்தின் காரணத்தால் ஷைத்தான் வழிதவர செய்துவிட்டான் என்று பொருள் அமையும். இதற்கு எடுத்துக்காட்டாக மற்றொரு வசனத்தை கூறலாம். இயல்பிலேயே சத்தியத்திலிருந்து திசை திருப்பப்பட்டவனே அந்த குர்ஆனை ஏற்க மறுப்பதன் காரணத்தால் திசை திருப்பப்படுவான் என பிறிதொரு அல்லாஹ் குர்ஆனிலே கூறுகிறான். ஆக ஷைத்தான் அம்மரத்தை வைத்து அவ்விருவரையும் வழிதவர செய்தான். அதையடுத்து அவர்கள் எந்த உயர் நிலையில் இருந்தார்களோ அதிலிருந்து அவர்களை ஷைத்தான் வெளியேற்றிவிட்டான் என்று தொடர்ந்து அல்லாஹ் கூறுகிறான். அதாவது அவருடைய கிடைத்து வந்த உடை, சுவையான உணவு, விசாலமான உரை, மன அமைதி ஆகியவற்றிலிருந்து அவர்களை ஷைத்தான் வெளியேற்றினான். ஆகவே நாம் நீங்கள் இங்கிருந்து கீழிறங்கி, நாம் நீங்கள்னு அல்லாஹ் கூறக்கூடிய வார்த்தை, அல்லாஹ் சொல்றான், நாம் நாம் கூறினோம் என்னது, நீங்கள் இருவரும் நீங்கள் இங்கிருந்து கீழிறங்கி சென்று விடுங்கள். சொர்க்கத்திலிருந்து ஆதம் அலைஹிஸ்ஸலாம், ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் இன்னும் ஷைத்தான் மூணு பத்தையும் பத்துமே சொல்றோம்ல, கீழிறங்கி சென்று விடுங்கள். உங்களில் சிலர் சிலருக்கு பகைவர்களாக இருப்பீர்கள் ஒரு குறிப்பிட்ட காலம் வரை. உங்களுக்கு பூமியில் வசிப்பிடமும் அனுபவிக்க வாழ்வாதாரமும் உண்டு, அனுபவிக்க வாழ்வாதாரம் உண்டு என்று கூறினோம். அதாவது உங்களுக்கு குறிப்பிட்ட அளவிலான வசிப்பிடமும் உணவும் குறிப்பிட்ட காலம் வரையிலான ஆயுளும் பூமியில் உண்டு. அதற்கு பின்னர் தான் உலக முடிவு நாள் ஏற்படும். சுபஹானல்லாஹ். அப்ப கண்ணியமானவர்களே, சுருக்கமான ஒரு விளக்கம் என்னன்னு சொன்னா, அந்த மரம் எந்த மரம் என்பதில் சரியான நமக்கு நபி மொழியும் இல்லை, குர்ஆன் ஆயத்தும் இல்லை. இருந்தாலும் முன்றைய வேதங்கள்ல இருந்தும் சில இமாம்கள் அவங்களுடைய சில கருத்துக்களை பதிவு செஞ்சுருக்காங்க.
எது எப்படி இருந்த போதிலும் ஷைத்தான் நமக்கு மிகப்பெரிய ஒரு உயர்நிலை படி பட படித்தரத்திலிருந்து இறங்க செய்து விட்டான். மீண்டும் இந்த உலகத்திலிருந்து அந்த சொர்க்கத்துக்குள்ள நுழைவதுதான் ஒவ்வொரு மனிதனுடைய லட்சியமாக இருக்கணும். அல்லாஹ்வுடைய மறுபடியும் அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெற்று நுழைய வேண்டும் என்பதுதான் லட்சியமாக இருக்கணும். பாருங்க, இந்த இடத்துல அல்லாஹ் அது இறங்கும் போது ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்கள பார்வ பார்த்து அல்லாஹ் ஒரு வார்த்தை சொல்லுவான், ஆதமே, என்னின் புறத்திலிருந்து அழைக்கக்கூடிய அழைப்பாளர் உங்களிடத்துல வருவார், உங்களிடத்துல உங்களுடைய சந்ததியிடத்துல வருவாங்க. யார் அந்த அழைப்பாளருக்கு பதிலளித்தார்களோ அவர்கள் இந்த சொர்க்கத்துல பிரவேசிப்பாங்க என்பதாக வருது. அப்ப வந்த ஏற ஏற ஏறத்தாழ ஒன்னே லட்சம் நபிமார்கள் அழைப்பு விடுக்கக்கூடிய நபர்களாக இருந்தார்கள். ஆனால் அதை எப்படி இந்த மக்கள் ஏற்றார்களா இல்லை மறுத்தார்களா என்பதுதான் ஒவ்வொருவருக்கும் கொடுக்கப்பட்ட அல்லாஹுடைய சோதனையும் தக்தீருமாக இருக்கிறது. எனவே வல்ல அல்லாஹ் நமக்கு இந்த தீன் என்ற மிகப்பெரிய ஒரு நல்ல பாக்கியத்தை அளிச்சிருக்கான். நன்றியுடைய அடியார்களாக தீனின் மகத்துவத்தை அறிந்து அல்லாஹுடைய பொருத்தம் பெற்று மீண்டும் சொர்க்கத்திற்குள் நம் தாய் தந்தையர் நம்முடைய நபிமார்களோடு வாழ்ந்து பார்க்க அந்த வாழக்கூடிய நல்ல பாக்கியத்தை வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். ஹைரி சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.